ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். இன்னைக்கு நாம் திருமலை திருப்பதி கோவிலை காத்து வருவது யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது வேறு யாரும் இல்லை, சாட்சாத் சிவபெருமானே ஆவார். திருமலை கோவிலில் இருக்கக்கூடிய சம்பங்கி பிரகாரத்தில் ஒரு மிகப்பெரிய சிவலிங்கம் அமைந்திருந்தது. அது பார்ப்பதற்கு ஒரு பெரிய பாறை போல தோன்றுமே தவிர சிவலிங்கம் போல இருக்காது. ஆனால் அது சிவபெருமானின் ரூபமே ஆகும். இது முன்னாடி இருந்த காலங்களில் அமைந்திருக்கு. பிறகு இரவு நேரங்களில் கோவிலை சுற்றி அந்த சிவபெருமானாக இருக்கக்கூடிய அந்த பாறை உருண்டு வந்து கோவிலை காத்து நிற்பாராம். இப்பொழுது அது போல எந்த ஒரு நிகழ்வும் நடப்பதில்லை. பிறகு அந்த சிவபெருமானின் சிலை எங்கே போனது? சிவபெருமானின் அந்த ரூபம் மிக பெரியதாக இருக்கும். அதை இரண்டு பாகமாக மாற்றிட்டாங்க. அதுல ஒரு பாகம் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தங்க கொடிமரம் பக்கத்திலேயே ஈசானி மூலையில அமைய பெற்றிருக்கு. அதை நீங்க இந்த புகைப்படத்துல பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த காலத்துலெல்லாம் கோவிலை மூடி அந்த சாவியை சிவபெருமானாக இருக்கக்கூடிய அந்த சிலையின் மேலேயே அந்த சாவியை வைத்துவிட்டு அர்ச்சகர்கள் வீட்டுக்கு போயிடுவாங்க. அதே போல் மறுநாள் காலையில் வந்து சிவபெருமான் மேலே இருக்கக்கூடிய சாவியை எடுத்து தான் திறப்பார்களாம். அந்த அளவுக்கு அங்கே சிவபெருமான் கோவிலை காத்து வந்திருக்காரு. பிறகு அதை இரண்டு பாகமாக மாற்றிவிட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதற்கு பிறகு இப்பொழுதெல்லாம் அந்த சிலை உருண்டு சென்று கோவிலை சுற்றி வருவது இல்லை. சின்ன சிலை வந்து கோவிலுக்குள்ளேயும் மிகப்பெரிய ஒரு பாகம் கோகர்பம் அல்லது பாண்டவ தீர்த்தம் அப்படின்ற ஒரு இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அந்த மீதி பாகமும் பார்ப்பதற்கு லிங்க வடிவத்தில் இருக்காது, ஒரு பாறை போல தான் இருக்கும். மகா சிவராத்திரி பொழுது திருமலை திருப்பதியில இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அனைவருமே அங்கே வந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்து ஏகாதேச ருத்ர அபிஷேகம் செய்வாங்களாம். இப்பொழுதும் அந்த கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய சிறிய பகுதியாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் சிலை மேலே கோவிலை பூட்டி சாவியை வைத்துவிட்டு பிறகு கையோடு எடுத்து சென்று விடுவார்கள். அதே போல காலையில வந்து சாவியை அவரிடம் வைத்துவிட்டு பிறகே தான் கோவிலை திறப்பாங்க. இதுதான் இப்பொழுதும் வழக்கத்தில் இருக்கு. இந்த பாண்டவ தீர்த்தத்திற்கு இரண்டு வழிகள் இருக்கு. ஒரு வழி பார்த்தீங்கன்னா ராம் பகீச்சா பார்க்கிங் கேட் அங்கே இருந்து 5 நிமிடத்தில் நீங்கள் நடந்து போய் அந்த இடத்த அடைஞ்சிடலாம். அப்படி இல்லை என்றால் இரண்டாவது வழியாக நீங்கள் இப்போ ஏதோ ஒரு காரோ ஜீப்போ எடுத்துகிட்டு போனீங்கன்னா கோகர்பா அப்படின்ற ஒரு பாலம் வரும். அந்த பாலத்தை தாண்டி போனால் கீழே இறங்குற மாதிரி படிக்கட்டுகள் இருக்கும். அந்த வழியாக சென்றாலும் நீங்கள் பாண்டவ தீர்த்தம் அல்லது கோகர்ப தீர்த்தத்துக்கு போகலாம். அந்த தீர்த்தத்துக்கு 2 பெயர்கள் வைத்திருக்காங்க. பாண்டவ தீர்த்தம் அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதம் நடப்பதற்கு முன்னாடி கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் நீங்கள் போய் இந்த தீர்த்தத்தில் நீராடி அந்த இடத்துல தவம் செய்யுங்க, உங்களுடைய சொத்து திரும்பவும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதே போல் பாண்டவர்கள் இந்த திருமலைக்கு வந்து அந்த தீர்த்தத்தில் நீராடி தினமும் தவம் செய்ததனால் ஒரு நாள் அவர்களுக்கு அசரீரி கேட்டது. அந்த அசரீரி, உங்களுக்கு யுத்தம் நடந்த பிறகு உங்களுடைய ராஜ்யத்தை நீங்கள் அடைவீர்கள் அப்படின்னு அந்த அசரீரி சொன்னது. பிறகு மகாபாரத யுத்தம் நடந்து பாண்டவர்கள் அதில் வெற்றி பெற்று ராஜ்யத்தையும் அடைந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தீர்த்தத்தில் கோகர்ப பாறை ஒன்று இருக்கு. அந்த இடத்துல ஒரு சிறிய குகை ஒன்று இருக்கு. அந்த குகையில மலையாள சுவாமி அப்படின்னு ஒரு சித்தர் 12 ஆண்டுகள் தவம் செஞ்சிருக்காரு. இதுவே கூடுதலான தகவலாகும். இது மட்டும் இல்லாமல் திருமலையில் இருக்கக்கூடிய 108 தீர்த்தங்களும் மிகவும் புனிதமான தீர்த்தமாகும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தீர்த்தத்திற்கும் ஒவ்வொரு ரகசியம் அடங்கியிருக்கு. மறக்காமல் நீங்கள் திருமலை கோவிலுக்கு போகும் பொழுது கோவிலுக்குள்ள நீங்கள் அந்த கியூ வரிசையில் நின்று அந்த தங்க கொடிமரம் வரும் பொழுது மறக்காமல் சிவபெருமானையும் தரிசனம் செய்துவிட்டு உள்ளே சென்று பெருமாளை தரிசனம் செய்யுங்கள். அதே போல பக்கத்திலே தான் கோகர்ப தீர்த்தமும் இருக்கு. அங்கேயும் சென்று நீங்கள் 2 பாகங்களில் ஒரு பெரிய பாகமாக இருக்கக்கூடிய சிவபெருமானையும் தரிசனம் செய்து நல்லருள் பெறலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். இந்த காணொலியை நீங்கள் கேட்டதற்கு மிக்க நன்றி. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இதனை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இந்த அரிய தகவலை தெரிந்து கொள்ளட்டும். நன்றி. ஓம் நமோ நாராயணாய.